ரொம்பவே சென்சிட்டிவான டாபிக் மும்மொழி கொள்கை.
அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு மட்டும் ஏன் இரண்டு மொழி? ஐம்பத்தி ஆறு லட்சம் தனியார் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு இவங்களுக்கெல்லாம் ஆல்ரெடி மூன்று மொழி படிக்கிறாங்க. என்ன ஐயா நியாயம்?
இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்கிறதுல நானும் இங்கே அரசியல் பண்ண வரல. உங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. இங்கே நடந்திருக்கக்கூடிய சிக்கல், நடக்க போகிற சிக்கல், ஆல்ரெடி நடந்த சிக்கல்கள் அப்படின்னு சொல்கிறத இங்கே தெளிவு பெற உங்களுக்கு சொல்வதற்கும், இப்போ கட்சிகள் திமுகவாக இருக்கட்டும் பாஜகவாக இருக்கட்டும் இவங்க இரண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்கிறது என்ன அப்படிங்கிறதும், தலைவர்கள், ஏன்னா இந்த தலைவர்கள் தானே நாளைக்கு தொண்டர்களையும் மக்களையும் அரசையும் வழி நடத்த போகிறாங்க. அப்போ இவங்களுடைய குரல்கள் என்ன சொல்லுது, மக்களுடைய குரல்கள் என்ன சொல்லுது, பிஜேபி குரலாக என்ன சொல்கிறாங்க, திமுகவினுடைய குரலாக என்ன சொல்கிறாங்க, இது எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். ப்ராட் மைண்டுடன் பாருங்கள். ஒரு குறுகிய நோட்டத்துடன் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த சொல்யூஷனும் கிடைக்க போகிறது கிடையாது. அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். என் தாய்மொழி தமிழ். நான் படித்தது கேரளாவில், ஆனால் தமிழ் மீடியம். படித்த முழுவதுமாக தமிழில் தான் படிச்சிருக்கேன். கேரளாவில் தமிழ் மீடியம் இருக்கான்னு கேட்டால் நீங்கள் வண்டிப்பெரியார் பக்கம் வந்து பாருங்கள், இல்லாட்டி குமளி, வண்டிப்பெரியார், தேனி, தேக்கடி இந்த மாதிரியான ஏரியாக்களில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இங்கே இருக்கக்கூடிய மெஜாரிட்டியான நபர்கள் தமிழர்கள் தான். ஒரு காலகட்டத்தில் அரசியல் காரணமாக பீருமேடு தாலுக்காலாம் விட்டு கொடுத்துட்றாங்க. அதற்கு பதிலாக கன்னியாகுமரி எடுத்துக்கிறாங்க. பீருமேடு அப்படின்னு சொல்கிற இந்த இடத்துக்குள்ளே இருக்கிற அந்த குமளி, வண்டிப்பெரியார் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே தமிழர்களாக இருந்தவர்கள். இவங்க செஞ்ச அரசியலில் கொஞ்சம் தமிழர்கள் கேரளாலையும் கொஞ்சம் மலையாளிகள் தமிழ்நாட்டிலையும் சிக்கிக்கிறாங்க. இதெல்லாம் ஓகே, ஸ்டேட் வைஸாக பிரிச்சுட்டாங்க, ஸ்டேட் வைஸாக லாங்குவேஜ் வந்துருச்சு. ஆனாலும் அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக தமிழ் ஸ்கூல் அப்படிங்கிறது இருக்குது. அதில் ஃபஸ்ட் லாங்குவேஜ் அப்படிங்கிறது தமிழ் தான் நம்ம எடுக்கணும் என்பது இப்போதும் இருக்கக்கூடிய சட்டம். இங்கே தமிழ் அப்படிங்கிறத நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு காரணம், அண்ணன் சீமான் அவர்கள் பேசின பேச்சு எனக்கு சரியாக படலை அந்த இடத்துல.
எங்க படிக்கிறாங்கன்னு எங்க படிக்கிறாங்கன்னு குழந்தை இருக்கு. நீ எங்க என் தாய்மொழியை படிக்க நீ எங்க பள்ளிக்கூடம் வச்சிருக்க அண்ணாமலை? தமிழ் படிக்க பள்ளிக்கூடம் எங்க வச்சிருக்க?
என்னுடைய குழந்தை படிப்பதற்கு தமிழ்நாட்டில் தமிழ் மீடியம் இல்லாமல் இருக்குது, தமிழ் ஸ்கூல் எங்கே இருக்குது, தமிழை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, அதனால் என்னுடைய குழந்தைகளை நான் ஆங்கில மீடியத்தில் சேர்த்தேன் அப்படின்னு சொல்கிறத எத்தனை பேரால் அக்செப்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு புரியலை. அடுத்ததா விஜய் அவர்கள் சொன்ன கூற்று, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது எங்களுக்கு வேணாம், இரண்டு மொழி படித்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அதே கருத்து தான் எனக்கும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததா ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், எல்லாருமே அண்ணாமலை அவர்களை விட்டுருங்க, ஏன்னா அவர் வந்து இதுக்கு ஆப்போசிட்ல நிற்கிறாரு. மீதம் இருக்கும் எல்லா தலைவர்களுமே மும்மொழி கொள்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். நாம ஒவ்வொரு தலைவராக பார்க்கலாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன் படித்தது கண்டிப்பாக பிரைவேட் ஸ்கூலில் தான். இந்த பிரைவேட் ஸ்கூலில் தமிழ், ஆங்கிலம், அதுக்கு அடுத்தபடியாக ஹிந்தி இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு லாங்குவேஜை அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக திமுக காரங்க வச்சு நடத்தக்கூடிய அனைத்து பள்ளிகளையும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். எல்லாத்துலேயுமே ஈவன் மெட்ரிகுலேஷனில் கூட தமிழ் ஆப்ஷனலாக தான் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு தரவுகளின் அடிப்படையில் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்கிறாங்க. தமிழுக்காக இப்போ இங்கே ஆட்சி நடத்திய நடத்தின அரசாங்கங்கள், அரசியல்வாதிகள் என்ன செஞ்சிருக்கீங்க? தமிழை பேசுவதற்கு, தமிழில் எழுதுறதுக்கு இப்போ இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கே, அதை சரி செய்வதற்கு என்ன செஞ்சிருக்கீங்க? தமிழுக்காக நாங்கள் இருக்கிறோம், தமிழை வாழ வைப்பதற்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போதைய திராவிட அரசியல் தமிழை வாழ வைப்பதற்காக எல்லாருக்குமே தமிழ் கண்டிப்பாக படித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றது ஜாப் லெவலில் மட்டுமா இருக்கு, இல்லை கீழேருந்து அடிமட்டத்திலிருந்து எல்கேஜி யூகேஜி நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அங்கிருந்தே தமிழ் கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறதா? அண்ணாமலை அவர்களுடைய கணக்கின் அடிப்படையில் ஐம்பத்தி ஆறு லட்சம் பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க மாணவர்கள், ஐம்பத்தி ரெண்டு லட்சம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் அதை நிராகரிக்கிறது. அப்படி ஒரு டேட்டா எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இருக்கிற டேட்டாவை எடுத்து சொல்லுங்க. எத்தனை பேர் பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, எத்தனை மாணவ மாணவிகள் அரசாங்க பள்ளியில் படிக்கிறாங்க? பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிற மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சியை விட்டுருங்க, மெட்ரிகுலேஷன் அப்படின்னு சொல்கிறது நம்முடைய ஸ்டேட் சிலபஸில் ஆங்கிலம் வழி கல்வி. இந்த ஆங்கிலம் வழி கல்வியில் கூட தமிழ் அப்படிங்கிறது மேண்டேட்ரியா, கண்டிப்பாக நம்ம படித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை இயற்றவில்லை என்கிற குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர்கள் வைக்கும்போது அதை நிராகரிப்பதற்கு இந்த பக்கமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற அடுத்த கேள்வி. சரி, இங்கே மும்மொழி கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் மும்மொழி கொள்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் விலாவரியாக பார்த்துடலாம். மும்மொழி கொள்கையின் அடிப்படையில் முதல்ல உங்களுடைய தாய்மொழியை நீங்கள் படித்தே ஆக வேண்டும். தமிழ் அப்படிங்கிறத நம்ம படித்து தான் ஆகணும். அது அஞ்சாம் கிளாஸு ஆறாம் வகுப்பு அப்படின்னு சொல்கிறதுலாம் இல்லை, நீங்கள் தாய்மொழியை நீங்கள் படித்து தான் ஆக வேண்டும். அதில் ஆப்ஷனல் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய இந்த மெட்ரிகுலேஷன் சிலபஸ் மாதிரி தமிழ் ஒரு ஆப்ஷனல் கிடையாது. ஃபஸ்ட் லாங்குவேஜாக நீங்கள் தமிழ் தான் எடுக்கணும், தமிழ் படிக்கணும். செகண்ட் லாங்குவேஜாக நீங்கள் ஆங்கிலம் தான் படிக்கணும். ஆங்கிலம் ஃபஸ்ட்டு, ஆங்கிலம் இரண்டு அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருப்போம்ல. அப்போ செகண்ட் லாங்குவேஜாக நீங்கள் ஆங்கிலம் எடுத்துக்கோங்க. தேர்ட் லாங்குவேஜாக நீங்கள் ஹிந்தி படிக்கணும்னு அவங்க சொல்லலை. எங்கள் இந்த மும்மொழி கொள்கை கோட்பாடின் அடிப்படையில் ஹிந்தி படிக்கணும்னு சொல்லலை. இந்திய மொழிகள் எது வேணாலும் நீங்கள் ஆப்ஷனலாக எடுத்து படிக்கலாம். ஆனால் நீங்கள் மூணு மொழி படித்திருந்தால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி சொல்லுது. இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிக்கலை நேற்றே நம்ம அரசியல் சதுரங்கத்தில் பார்த்துருந்தோம். பட் உண்மையான சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தா, இங்கே ஆப்ஷனல் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க மும்மொழி கொள்கையில். மூணாவது மொழி யார் வேணாலும் எந்த மொழியை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கூலுக்கு இந்த மொழி, இந்த கிளாஸுக்கு இந்த மொழி அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு மாணவ மாணவிக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, எனக்கு இப்போ ராஜஸ்தானி படிக்கணும், எனக்கு இப்போ உருது படிக்கணும், எனக்கு இப்போ தெலுங்கு படிக்கணும், எனக்கு இப்போ மலையாளம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு மாணவ மாணவி நினைக்கிறாங்களோ அவங்க அவங்களுடைய அட்மிஷன் டைம்லேயோ அவங்களுடைய பேரண்ட்ஸ் அந்த முயற்சியிலையோ என் என் பிள்ளைக்கு இந்த மொழி மூன்றாவது மொழியாக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். இங்கே இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல், மூணாவது மொழியை சொல்லிக் கொடுப்பதற்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக டீச்சர்ஸை போட வேண்டியிருக்குமே, அதற்கான சம்பளத்தை அறுபது சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நாற்பது சதவீதம் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது ஒரு எக்ஸ்ட்ரா செலவாக இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஒரு வகுப்பில் நாற்பது பேர் இருக்காங்க, நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா இருபது பேர் மலையாளம் படிப்பதற்கும் பத்து பேர் தெலுங்கு படிப்பதற்கும் பத்து பேர் ஹிந்தி படிப்பதற்கும் ஆப்ஷனில் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வகுப்பில் மூணு லாங்குவேஜை சூஸ் பண்ணியிருக்கிறதுனால மூணு டீச்சர்ஸை எக்ஸ்ட்ராவாக போடுவீங்களா, இல்லை ஆன்லைன் வழியாக தான் சொல்லிக் கொடுப்பீங்களா? ஆன்லைன் வழியாக சொல்லிக் கொடுத்தால் அங்கே அந்த மாணவ மாணவிகளுக்கு அது புரியுமா? ஏன்னா தமிழையே இங்கே வாசிக்க தெரியாத பல மாணவ மாணவிகள் இருக்காங்க. உண்மை, அதுக்கான ப்ரூஃப்லாம் இருக்குது. இரண்டாவது வகுப்பு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மூன்றாவது வகுப்பு மாணவ மாணவியிடம் வாசிக்க சொல்லும்போது அது வாசிக்க முடியல. அஞ்சாவது வகுப்பு மாணவ மாணவிகளிடம் சொல்லும்போது அதுவும் வாசிக்க முடியல. பத்தாவது வகுப்பில் இருக்கிறவங்க தமிழை சரியாக வாசிக்க முடியாத ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. ஸோ தமிழுக்கே இந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்கும்போது மூன்றாவது மொழியாக ஒன்றை கொண்டு வந்துட்டு அதன் அடிப்படையில் டீச்சர்ஸு சரியாக இல்லைன்னா என்னுடைய வீட்டு குழந்தைகளுக்கு சிக்கல் வருமே, மனதளவில் அவனுக்கு பிரச்சனை வருமே, நம்மளால் அந்த லாங்குவேஜை படிக்க முடியலன்னு சொல்லி அதை தீர்ப்பதற்கான சொல்யூஷன் என்ன இருக்குது? நான் இங்கே ஹிந்தியை இழுக்கவே இல்லை. சரி, இந்த கேள்வியை காமனாக இருக்கக்கூடிய நான் கேட்டுட்டேன். இப்போ அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் மும்மொழி அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஹிந்தியை உள்ளக்க கொண்டு வந்துடுவீங்க, எல்லாருமே ஹிந்தியை தான் மூன்றாவது மொழியாக எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற ஒரு சட்டத்தை இயற்றி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லி திமுக காரங்க சொல்கிறாங்க. பாஜக காரங்க சொல்கிறாங்க, அது எப்படிங்க, அதில் சட்டத்தை இயற்றும் போதே ஹிந்தி தான் மேண்டேட்டரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கமிஷன் சொல்லிச்சு. அந்த கமிஷன் சொன்னதெல்லாம் வேண்டாம், ஹிந்தி அப்படிங்கிறது எல்லாருக்கும் மேண்டேட்டரி கிடையாது, அவங்கவுங்க நினைக்கிற மாதிரியான மொழியை படித்தால் போதும் அப்படிங்கிறது சட்டம் மாற்றப்பட்டது. அதாவது இந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறதுக்கான அடுத்த வருஷன் அப்படிங்கிறதுல ஹிந்தி மேண்டேட்டரி என்பது இல்லவே இல்லை. இப்படி இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி பரப்புரை செய்வது சரிதானா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. அப்போது மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் படிக்கணும் அப்படிங்கிறது அது ஒரு பொய். அப்படி ஹிந்தி தான் படிக்கணுங்கிறது சட்டம் கிடையாது. எந்த லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிறது தான் சட்டம். ஆனால் நான் முதல்லயே சொன்ன மாதிரி இத்தனை லாங்குவேஜை நீங்கள் ஆப்ஷனாக தரும்போது கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் இருக்குது இந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லும்போது, இதில் இத்தனை மொழிகளில் எந்த மொழி வேணாலும் ஒரு குழந்தை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டீச்சர்ஸ் அதுக்கான சொல்லிக் கொடுக்கும் விதம் அது எப்படி போய் ரீச் ஆகும், ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உருவாகும். அதை தவிர்ப்பதற்கு மத்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுப்பாங்க, மாநில அரசாங்கம் எப்படி முடிவுகளை கொண்டு வருவாங்க. அடுத்ததாக அரசாங்கம் இல்லாட்டி இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் சொல்வது என்னன்னா, ராஜஸ்தானில் ராஜஸ்தானி மெஜாரிட்டியாக இருந்துச்சு ஒரு காலகட்டத்தில். அதன் பிறகு மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தாங்க. இப்போ ஹிந்தி தான் அங்கே என்னவா இருக்குது, மெஜாரிட்டியாக எல்லாரும் பேசுகிறாங்க. ராஜஸ்தானி மொழி அழிந்து விட்டது. இதே மாதிரி தமிழும் அழிந்து விடும். எனவே எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேண்டாம், அதில் ஹிந்தி வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நேற்று ப சிதம்பரம் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு, மூணாவது மொழியாக ஹிந்தி சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் ஃபண்டு தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிற ஒரு பெரும் பொய்யை ட்விட்டரில் சமூக வலைதளங்களில் எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல வந்து போடுறார். ஏன்னா மூன்றாவது மொழியாக ஹிந்தி தான் படிக்கணும்னு சொல்லி சட்டமே இயற்றப்படவில்லை. இவங்களா வந்து வாண்டடாக மக்களை குழப்புவதற்காக மூன்றாவது மொழியாக இந்த மாதிரி ஹிந்தி தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிர்பந்திப்பதாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பேசுவது கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டும். மூன்றாவது மொழினா என்ன, அதை படிக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய ரிஸ்க் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு அரசியல்வாதிகள் சொல்லிக் கொடுக்கணுமே தவிர புனைவுகளையும் பொய்களையும் அவிழ்த்து விடக்கூடாது. இல்லை விக்கி, அரசியல் தலைவர்களை பார்க்கலாம். இல்லை, ஃபர்ஸ்ட் என்னைய பார்க்கலாம். என் வீட்டில் குழந்தை இருக்குன்னா என் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூன்று மொழி தான் படிக்கிறாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. உங்கள் வீட்டில் குழந்தை இருந்துச்சுன்னா மனசை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்களா இல்லை இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்களா? இதற்கும் அரசியல் சதுரங்கத்தில் நான் நேற்று சொன்ன ஒரு வார்த்தையை இங்கே மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம அப்பா அம்மாலாம் ஏழை இந்தியாவினுடைய பிரஜைகள். ஏழை இந்தியானா என்ன? நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, சுதந்திரம் கிடைச்சி நம்ம அலோல்பட்டு கொண்டு இருக்கிறோம். இந்தியாவினுடைய வளங்கள் நிறைய இருக்குது, ஆனால் தொழில் அதுக்கான நிறைய சட்டத்திட்டங்களை உருவாக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நம்ம அப்பா அம்மா தாத்தா காலத்தில் சுதந்திரம் கிடைக்குது, அப்பா அம்மா காலத்தில் அது கொஞ்சமாக மேம்பட்டு வருகிறோம். அந்த காலகட்டத்தில் படிப்பதற்கு அப்படின்னு சொல்லி தனியாக நம்ம செலவழிக்க முடியாதனால அரசாங்கம் அரசு பள்ளியில் நமக்கு படிப்பை சொல்லி கொடுக்குறாங்க. எங்களுடைய காலகட்டம் முறை அப்படி தான் இருந்துச்சு. நான்லாம் அரசாங்க பள்ளியில் தான் படித்தேன், தமிழ் தான் படித்தேன். அப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல், அப்பா அம்மா காலம் அதன் பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த காலத்தில் இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்து கொண்டே வருகிறது. இந்த வளர்ச்சி அடைந்து கொண்டே வரக்கூடிய இந்த பொருளாதாரத்தில் புதுசாக வர்றது தான் தனியார் ஸ்கூல்ஸ். இந்த தனியார் ஸ்கூல்ஸை யார் அதிகமாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தா நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இதே பொலிட்டிஷியன்ஸ், பணக்காரர்கள், ஈவன் விஜய் அவர்களுக்கு கூட ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு தரவு வந்திருக்கு. சொல்லவே வேண்டாம் திமுக காரங்க எத்தனை ஸ்கூல் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. இப்படி எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தேவையான ப்ரைவேட் ஸ்கூல்ஸை வச்சுருக்காங்க. அவங்களுடைய வீட்டு குழந்தைகள் இதே ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் கண்டிப்பாக மூன்று மொழி, அதில் தமிழ் மேண்டேட்ரியாக இருக்கான்னு கேட்டால் இல்லை. தமிழில் பேசுனா நாங்கள் உனக்கு ஃபைன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற எத்தனை ஸ்கூல் இருக்குது. நான் தமிழில் பேசிட்டேன், என் மதர் டங்கில் பேசுகிறது, என் தாய்மொழியில் பேசுவது இங்கே தவறாக சித்தரிக்கப்படக்கூடிய தனியார் பள்ளிகள் எத்தனை இருக்கின்றன. தமிழை உண்மையிலேயே நம்ம வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது, ஹிந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிடும் அப்படிங்கிறது கிடையாது, இல்லாட்டி இன்னொரு மொழி வந்தால் தமிழ் அழிஞ்சிடும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல், நீங்கள் தமிழை சரியாக பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறது தான். தமிழை வளர்ப்பதற்காக, தமிழ் மீதான பற்றை அதிகப்படுத்துவதற்காக, எங்க தமிழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உங்களுக்குலாம் பிடிக்க மாட்டேங்கே, நீங்கள் எப்படி தமிழை வளர்ப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். தமிழ் கட்டிடக்கலை அப்படிங்கிறது இல்லையா, திராவிட கட்டிடக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கு. ஸோ அந்த இடத்துல கூட உங்களுக்கு தமிழை போடுறதுக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, நீங்கள் எப்படி தமிழை வளர்ப்பீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இங்கே திராவிடத்தை முன்னெடுக்கும் அளவுக்கு தமிழை நீங்கள் முன்னெடுக்க தவறிவிட்டீர்கள். தமிழுக்கான அந்த நல்ல விஷயங்கள் எவ்வளவு இருக்கு, தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்கள், தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய புராணங்கள், தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய செய்யுள்கள் எவ்வளவோ இருக்கு. இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு இப்போ சொல்லிக் கொடுக்குறீங்களா? ப்ரைவேட் ஸ்கூல்லையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூலை நான் கேட்குறேன். இது எதுவுமே செய்யாமல் தமிழ் அழிந்து விடும் அப்படின்னா நீங்கள் தமிழை அழித்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்வளோ நாள் என்ன நம்ம ஊரில் மும்மொழி கொள்கைன்னு இருந்துச்சா? அப்போ தமிழ் இந்த அளவுக்கு டேமேஜ் ஆனதுக்கு காரணம் என்ன? தூய தமிழை நம்ம பேசுகிறோமா? தூய தமிழை நம்ம பேசுகிறத வேண்டாங்க. அரசாங்கத்தில் வரக்கூடிய ஆர்டர்ஸ்லேருந்து அரசாங்கத்தில் வரக்கூடிய பல விதமான செய்திகள், விளம்பரங்கள், இது எல்லாமே தமிழில் தான் இருக்கா? தூய தமிழில் இருக்கா? என்னைக்காவது நம்ம தூய தமிழில் பேச ஆரம்பிச்சிருக்கோமா? தூய தமிழில் பேசினா நம்மளை பைத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்கி வச்சிருக்கோம். இங்கே எனக்கு அமர்வதற்கான இடம் கிடைக்காத காரணத்தினால் நான் வேறொரு இடத்தில் அமரப்போகிறேன் அப்படின்னு சொன்னால் யாரா இந்த பைத்தியம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் நம்ம பார்க்க வைத்திருக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம தமிழை கெடுத்து வச்சிருக்கோமே, இந்த அளவுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தமிழை வளர்க்கப் போகிறோம் அப்படின்னு சொல்றதுல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன? அந்த பக்கமாக இருக்கக்கூடிய பிஜேபி கேட்குறாங்க, உங்கள் வீட்டு குழந்தைகள் எல்லாம் மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்கிற ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு ப்ரைவேட் ஸ்கூல் வேண்டாம், கவர்மெண்ட் ஸ்கூல் போதும் அப்படின்னு நினைக்கிற மாணவ மாணவிகளுக்கு, அந்த பெற்றோருக்கு மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்னு சொல்லி ஃப்ரீயாக அரசாங்கம் கொடுக்கும்போது அதை ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முப்பதனாயிரம் கோடி பிஸ்னஸ் இந்த ஸ்கூல், ப்ரைவேட் ஸ்கூல் அப்படிங்கிற அந்த பிஸ்னஸ் முப்பதனாயிரம் கோடி. ப்ரைவேட் ஸ்கூல்னால் என்னங்க, ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் மட்டுமா? ஃபீஸுக்கு பிறகு யூனிஃபார்ம் இருக்குது, யூனிஃபார்முக்கு பிறகு ஸ்கூல் பஸ், அதன் பிறகு வரக்கூடிய நோட் புக்ஸ், அதன் பிறகு வரக்கூடிய டை, டூர் செலவு, அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்துலேயுமே செலவுகள் அப்படிங்கிறது பிச்சுக்கிட்டு போயிடும். இது எதுவுமே வேண்டாம், என்னால் இவ்வளோ செலவழிக்க முடியாது, என்னுடைய குழந்தை தமிழ் மீடியத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், அரசாங்க பள்ளியை தமிழ் மீடியமாக மாற்றி வைத்து விட்டோம். அதே அரசாங்கத்தில் இங்கிலீஷ் மீடியம் இருக்குது அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ்க்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய இங்கிலீஷ், இங்கே இங்கிலீஷுக்கு முன்னுரிமை கொடுத்தீங்கன்னா இங்கிலீஷ் மட்டும்தானே வளரும், அங்கெங்கே தமிழ் வளரும்? இதே தானே ஸ்டேட் மெட்ரிகுலேஷன்ஸில் நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க. இங்கிலீஷில் பேசுங்க, இங்கிலீஷில் பேசலைன்னா உங்களுக்கு ஃபைன் விழும். எங்க தமிழை பேசுகிறதுக்காக நான் ஃபைன் கட்டணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது அந்த ஸ்கூல் அந்த சிலபஸை நான் ஒழிப்பது அப்படிங்கிறது தான். என் தாய்மொழியை தவிர்த்து வேறொரு மொழியில் நான் பேசினால் எனக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றால் இதை விட அடிமைத்தனம் வேறு என்ன இருக்குது? ஸோ இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, இங்கே என்னெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிற பிரச்சனை, சிக்கல்கள். இன்னைக்கு திமுக ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, மறுபடியும் ஒரு மொழிப்போர் வரும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, நூறு பேர் இல்லை, ஆயிரம் பேர் இல்லை, லட்சக்கணக்கான பேர் தமிழை காப்பாற்றுவதற்காக உயிர் விட நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஐயா ராசாக்களா உயிர் விட்டதெல்லாம் போதும், நீங்க தமிழை வளர்ப்பதற்காக திராவிடம் அப்படிங்கிற அந்த பெயரை மாற்றி தமிழ் அப்படிங்கிற எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுங்க, தமிழ் வளரும். திராவிட கட்டிடக்கலை கிடையாது, அது தமிழ் கட்டிடக்கலை.
திராவிட வரலாறு ஒன்று இல்லை, தமிழ் வரலாறு தான் இருக்கு. திராவிடம் இனம் இல்லை, தமிழ் இனம் தான் இருக்கு. தமிழை வளர்ப்பதற்கு திராவிடத்தை அழித்தாலே போதும், திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை அழித்தாலே போதும், தமிழ் வளரும். நான் என்ன கேட்கிறேன், தமிழை வளர்ப்பதற்காக மும்மொழி கொள்கையை நம்ம எதிர்ப்போம், அதே லெவல்ல திராவிடத்தையும் எதிர்ப்போம். புரியுதா? திராவிடத்தை எதிர்ப்பதற்கான தேவை என்ன? என் தமிழ் அழிஞ்சிட்டு இருக்கு. உனக்கு எப்படி தமிழ் இப்போ ஹிந்தி வந்தால் அழிஞ்சிரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதே மாதிரி இந்த திராவிடம் வந்ததுனால எல்லாமே திராவிடம் திராவிடம் அப்படின்னு சொல்றதுனால தமிழுக்கான முக்கியத்துவத்தை நாங்கள் இழந்து வருகிறோம். தமிழ் கட்டிடக்கலை அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ சிக்கல்? அதில் என்ன அந்த மன்னர்களை போடுறதோ அந்த மன்னர்களுடைய பெயர்களை சொல்வதோ உங்களுக்கு என்ன சிக்கல் வந்துட போகுது? திராவிடம் அப்படிங்கிறத நீங்கள் முன்னிறுத்தும் போது இங்கே தமிழ் அழியுது. இதே தானே அவனும் செய்ய வரான். ஹிந்தியை முன்னிறுத்துவார்கள் அப்படின்னு நீங்கள் சொல்கிற பூச்சாண்டி, ஒரு பேய்க்கு பதிலாக நாங்கள் இன்னொரு பிசாசு கூட வாழ நினைக்கிறோமா, இல்லை ஒரு பேயும் வேண்டாம் பிசாசும் வேண்டாம் எங்களுக்கு தமிழ் போதும் அப்படின்னு சொல்லி நினைப்போமா? மும்மொழி கொள்கைக்காக ஃப்ரீயாக என்னுடைய குழந்தைக்கு இந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழியை பயிற்றுவிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொல்லும்போது அது வேணாம் அப்படின்னு சொல்லி அரசியல்வாதிகள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் மூன்றாவது மொழியாக ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது சுருக்குன்னு வலிக்குதா இல்லையா? வேறு எதுவுமே வேண்டாம். கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி கடவுள் மறுப்பாளர்கள் இந்த திமுக இல்லாட்டி இங்கே இருக்கக்கூடிய பல கட்சியை சார்ந்தவங்க. ஆனால் அவங்க வீட்டில் அவங்களுடைய ஒய்ஃப் கோயிலுக்கு போவாங்க, அவங்களுடைய குழந்தைகள் கோவிலுக்கு போவாங்க. ஆனால் இவர் என்ன சொல்லுவார்னா, நான் கடவுள் மறுப்பாளர், இந்த இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி விழா வாழ்த்துக்கள் சொல்ல மாட்டேன்னு சொல்லுவாங்க. இதுதான் இரட்டை வேடம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த இடத்துல தான் நீங்கள் தமிழையும் அழிக்கிறீர்கள். உங்களுக்கு தேவைப்படும் போது தமிழ் அப்படின்னு சொல்றீங்க, தமிழை அழிக்க நினைக்கும் போது அதை திராவிடமாக மாற்றுகிறீர்கள். மறுபடியும் உங்களுக்கு தேவை வரும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்க்கணுமா, உடனே தமிழை இழுக்கிறீர்கள். அப்படின்னா நீங்க செய்வது தமிழுக்கான துரோகம் தான். இரண்டையும் நீங்க விட வேண்டும். திராவிடத்தையும் விட்டுருங்க, மும்மொழி கொள்கை ஹிந்தியும் விட்டுருங்க. எங்களுக்கு தேவை என்ன அப்படிங்கிறத மக்களிடம் கேளுங்கள். ஒரு சின்ன சர்வே எடுக்கிறதுல என்ன ஆக போகுது? சர்வே எடுங்க, எல்லா மாணவ மாணவிகளிடமும் மூணாவது மொழி அதாவது படிக்கிறேன்னு சர்வே எடுங்க. அந்த சர்வேனுடைய முடிவுகள் என்ன சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் சர்வே தமிழ் பட்சத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகட்டும். இங்கே நீங்கள் மும்மொழி கொள்கையாக ஹிந்தி படிங்க நான் சொல்லவே இல்லை, சத்தியமாக சொல்லலை. மும்மொழி கொள்கையாக ஒரு மொழியை படிப்பதில் ஆதரிக்கிறீர்களா இல்லையா? உங்களுடைய கருத்து. ஆதரிக்கிறேன்னா ஆதரிக்கிறேன், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிருங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.